ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் அட்டகாசமான கத்திரிக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் தொக்கை எது கூட வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிடலாம். ரச சாதம், தயிர் சாதம், புளியோதரை, லெமன் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு ருசியான கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு 7-8 வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு பாதி அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். மிச்ச சீரகம் இருக்கட்டும், தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இந்த சீரகம் நம்ம தாளிக்க வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகா போட்டுட்டு அரை ஸ்பூன் மிளகு நிப்பாட்டிடலாம் தாளிக்கிறதுக்கு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெந்தயத்தை வந்து முக்கால் பகுதி போட்டுட்டு ஒரு 5-6 மிளகு மட்டும் நிப்பாட்டிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகுந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் கடுகுந்த பருப்பை கடாயில் போட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகுந்த பருப்பை தாளிக்கிறதுக்கு நிப்பாட்டிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ட்ரையாக எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் வறுக்கணும். 2-3 நிமிஷம் இதை நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து இன்னொரு தட்டில் கொட்டிக்கலாம். இதே கடாயில் கருப்பு எள்ளு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு ட்ரையாகவே வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்துச்சுன்னா வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்றதுனால நான் கருப்பு எள்ளு போட்டுக்கிட்டேன். கடாயில் போட்ட எள்ளு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் எள்ளை எடுத்து மசாலா பொருட்கள்லாம் வறுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுருக்கோம். அதே தட்டில் இந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். இந்த நிலக்கடலை பருப்பு 50 கிராம் நான் வாங்கிட்டு வந்தேன் கடையில். இது வறுத்த நிலக்கடலை பருப்பு தான். வறுத்து இருந்தாலும் கூட இன்னொரு தடவை நம்ம வறுத்துட்டு போடுறது ரொம்ப நல்லது. 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை வாங்கி இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இதையும் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அந்த தட்டிலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணணும். கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு 4 கத்திரிக்காய் காம்பை நீக்கிட்டு கழுவி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் கீறி வச்சுக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். நம்ம கழுவி வச்சுருந்த கத்திரிக்காயை பூரா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எது சூத்தம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் பூரா எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப ருசியாக சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வாசனை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெயில் செஞ்சால் இந்த கத்திரிக்காய் தொக்கு பிடிக்குமோ அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் பூரா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் பூரா ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் நம்ம தாளிச்சுக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த கடுகு பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 10-15 வெள்ளைப்பூண்டு தோலை உரிச்சு வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். 2 பெரிய தக்காளி பழம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம்.
தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்றதுக்காண்டி மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். 2 நிமிஷம் கழிச்சு மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்குல மாங்காய் கொஞ்சம் போட்டோம்னா இந்த கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். மாங்காய் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணி இப்போ வெங்காய தக்காளி வதக்குறப்பயே அந்த மாங்காவையும் போட்டு வதக்கிடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம். அந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து புளி வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அந்த புளி பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இங்கே வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் தொக்கில் மாங்காய் போட்டு செஞ்சோம்னா இந்த கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட்றதுக்கு மனமும் ருசியும் பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது இதே மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் இதே மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. ஆற வச்ச மசாலா பொருட்கள்லாம் மிக்சி ஜாரில் போட்டு வச்சு இதை பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதாவது இந்த பவுடரை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திப்பு திப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். எண்ணெயில் போட்ட கத்திரிக்காய் வேகணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம மூடியை வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். 2 நிமிஷம் கழிச்சு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை பூரா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பொடியை இந்த ஸ்டேஜில் ஒரு பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்க மசாலா பொடியை அப்படியே வச்சுருங்க. லாஸ்ட்டில் இந்த கத்திரிக்காய் தொக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடி போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வேகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுனால நான் 1 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுனால 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருந்தோம். அந்த உப்பு வந்து பத்தலை, அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கத்திரிக்காயில் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மிச்சம் இருக்க மசாலா பொடியை தூவி விட்டுறலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த கத்திரிக்காய் தொக்கை உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் விடவே மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் இதே மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு ருசியும் மனம் பயங்கரமாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கை எது கூடலாம் வச்சு சைட் டிஷ் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா சுட சுட ரைஸை போட்டு அதுக்கு மேலே இந்த கத்திரிக்காய் தொக்கை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், லெமன் சாதம், புளியோதரை கூட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எந்த ரைஸில் சாதம் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான சிவன் சம்பா அரிசியை போட்டு தான் இன்றைக்கி நாங்கள் சாதம் செஞ்சுருக்கோம். சிவன் சம்பா அரிசியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சுட சுட செஞ்சுருக்க சாதத்துக்கு மேலே சுட சுட செஞ்சுருக்க கத்திரிக்காய் தொக்கை போட்டு சாப்பிட போகிறோம். இந்த கத்திரிக்காய் தொக்கில் மாங்காய் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் தொக்கில் மாங்காய் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சாதமும் கொதிக்க கொதிக்க இருக்குது. நம்ம செஞ்சுருக்க கத்திரிக்காய் தொக்கும் கொதிக்க கொதிக்க இருக்குது. கை தொடவே முடியலை, அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு நம்ம மசாலாலாம் வறுத்து போட்டிருக்கோம். அதே சமயம் பார்த்திங்கன்னா எள்ளு வறுத்து போட்டிருக்கோம், நிலக்கடலை பருப்பும் வறுத்து போட்டிருக்கிறதுனால, ரெண்டாவது தேங்காய் எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் தொக்கு செஞ்சதுனால மணமும் வாசனையும் பயங்கரமாக இருந்துச்சு. அப்போ இந்த கத்திரிக்காய் தொக்கை சாப்பிட்றதுக்கு எம்புட்டு ருசியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி இதே மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ருசியாக இருக்குது. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சுங்க. இதே பக்குவத்தில் கத்திரிக்காய் கிரேவியாக செஞ்சு அந்த கிரேவியை பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காவும் நல்லா வெந்துருச்சுங்க. இன்றைக்கி நம்ம சுட சுட சாதத்துக்கு கூட கத்திரிக்காய் தொக்கு போட்டு இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சாச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.